மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்த் நீங்க பார்த்துக்கணும். சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு, பஞ்சமஸ்தானத்துல சூரியன், சந்திரன், அப்புறம் புதன் வக்கரம். இப்படி இருக்கும் பொழுது மெயினா ஹெல்த்து, செஸ்ட்டு, இந்த குடாய் அழைப்பு, இந்த கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் காக்கணும். ஒரு சில பேருக்கு லைட்டா ஜுரம் வந்துட்டு போயிடும், பெருசா ஒன்றும் பண்ணாது. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்க முன்னோர்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்ரு பிராயச்சித்தங்கள், தர்ப்பணங்கள், சார்த்தங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண அபாரமான மாற்றம். என்ன தானம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா உங்க மனசுக்கு பிடித்த தானம். ஒரு சில பேர் என்ன பண்ணா ஒரு நூறு நூறு ரூபாய்க்கோ இல்லை ஐம்பது ரூபாய்க்கோ குட்டியா வெள்ளி வாங்கி தானம் பண்ணலாம். பித்ருக்களுக்கு உகந்த மெட்டீரியல் என்னன்னு கேட்டா தங்கத்தை நீங்க தானம் பண்றதோட வெள்ளி தானம் பண்றது தான் ஒரு பெரிய சிரேஷ்டம். வெள்ளி இன்றைய நாள் நீங்க தானம் பண்ணுங்க. ஏதோ ஒரு இடத்துல பெண் குழந்தைகளுக்கு பண்ணலாம், சுமங்கலிகளுக்கு பண்ணலாம். உங்க வீட்டுல உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா அதை தகுந்த மாதிரி நம்ம தானங்கள் சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் இன் காமன் வெள்ளி தானம் பண்ணீங்கன்னா போதும். சின்னதா ஒரு சின்ன பொட்டு கூட தானம் பண்ணலாம். கண்ணாடி தானமும் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.